என் குலதெய்வமான குலந்தாளம்மனை போற்றி, பெரிய கருப்பணசாமியை போற்றி, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். வணக்கம். என்ன அப்படின்னாக்கும் தலைப்பு என்ன போட்டிருக்கோம்னா, கணவன் சந்தேகப்படும் மனைவியோட ஜாதகம். எதுக்கெடுத்தாலும் வந்து இந்த கணவர் வந்து மனைவி மேலே சந்தேகப்பட்டே இருப்பார். ஒரு பெண் இருக்காங்கன்னா அவங்க உட்காந்தா குற்றம், பேசுனா குற்றம், நின்னா குற்றம். ஃபோன் எடுத்து மனைவிக்கு தெரியாமையே மனைவியோட ஃபோனை வந்து செ செக் பண்ணிகிட்டு இருப்பாங்க. யார் யாருக்கு கால் பண்ணியிருக்காங்க வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, யார் யார்கிட்ட பேசுகிறாங்க. ஒரு சந்தேக புத்தி உள்ள ஒரு கணவன். இதனாலேயே வந்து கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வரும். ஒன்றா தான் இருப்பாங்க, ஆனால் மனைவி மேலே வந்து கணவருக்கு சந்தேகமாக வரும். அதனால பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அது நிறைய குடும்பத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் வந்து ஜாதக ரீதியாக எதுவும் பார்க்க முடியுமா அப்படின்னா பார்க்கலாம். அப்போ இதில் வந்து சந்தேகமும் எழலாம். இப்போ நம்ம வீடியோ பார்க்குறாங்க ஜோதிடம், எங்கள் இப்போ ஜோதிடத்தில் இவ்வளோ விஷயம் இருக்கே, இந்த பொருத்தம் பார்க்கும்போது அப்போ இதெல்லாம் தவிர்க்கலாம்ல அப்படின்னு மக்களுக்கு யாருக்குமே வந்து இந்த அளவுக்கு பொறுமையும் பத்தாது. எல்லாருமே எனக்கிட்டே வர்றவங்கெல்லாம் ஐயா நீ அந்த பத்து பொருத்தத்தை மட்டும் பாருங்கிறாங்க. நமக்கு என்ன இருபத்தஞ்சி ரூபா புக்கு வாங்கி வச்சுருக்கிறேன், அதை பார்த்தோன்னே இத்தனை பொருத்தம்னு சொல்லிட்டு போனால் நமக்கு என்ன? அவசரப்படுகிறார். ஆராய்ச்சி பண்ணணும். என்ன தசாபத்தி நடக்குது, இந்த பொண்ணுக்கு என்ன நடக்குது, அந்த பையனுக்கு கட்டிக்க போகிற பையனுக்கு வந்து என்ன மாதிரி தசாபத்தி நடக்குது, ஜாதக அமைப்பு எப்படி இருக்குது, நிறையா விஷயங்கள் பா பார்க்கலாம், பேசலாம். இப்போ கல்யாணம் ஆன டயத்தில் வந்து திருமணம் ஆன உடனே ஒரு ஒரு வருஷத்தில் ரெண்டு வருஷத்தில் அஷ்டம சனி வருதா, இல்லாது சென்மச்சனி வருகிறதா? பொதுவாக நான் பார்க்குற அளவில் வந்து பெண்களுக்கு அதிக பெண்களுக்கு அஷ்டம சனிலையும் செம்மச்சனியில தான் கல்யாணமே வருது. ஏன்னா புது அனுபவம் தானே. அங்கே போய் அவங்க கொஞ்சம் எதாக இருந்தால் அதை தொடாத, இது இப்படி செய்யக்கூடாது, எங்கள் வீட்டில் இது இப்படி இல்லை, அந்த அப்படி இல்லைங்கும்போது அவங்களுக்கு மனநிலை பாதிக்கப்படும்ல. அதனால் அந்த ஒரு கணக்கில் அந்த இது வச்சு பார்க்கும்போது பெண்களுக்கு வந்து நிறையா பெண்களுக்கு இந்த மாதிரி கல்யாணம் அப்படின்னு எடுக்கும்போது அங்கே பார்த்தோம்னா செம்மச்சனி இல்லாட்டி அஷ்டமச்சனி, அது ஒரு லக்கம் இருக்கட்டும். ஆனால் இருந்தாலும் அதை பார்க்கணும். அது இல்லாமல் இருக்கிறது நன்மை. சரி, ஆணுக்கு அந்த மாதிரி வராமல் சஷ்ட அஷ்டாங்கம், ஆறாம் இடத்துக்கு அதிபதியோ எட்டாம் இடத்துக்கு அதிபதியோ அதோட தசாபுத்திகள் இல்லை அந்த பாவகத்துக்கு இருந்து ஏன் அதெல்லாம் சொல்ல வரேன்னா, இதை விட என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இது வந்து இது வேறு மாதிரி தான் இருக்குது. பிறந்த கல்யாணம் ஆன உடனே, திருமணம் ஆன உடனே இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றது, கோர்ட்டுக்கு போகிறது, அங்கே போய் அடிதடி ஆகிறது, இல்லாட்டி எப்படா நான் இங்கே பிள்ளைய வந்து பொத்தி பொத்தி வளர்த்து நீ அங்கே அப்படி கேட்டேன்னா அங்கே போய் அடிச்சுக்கிட்டு மண்டையை திறந்துக்கிட்டு கோர்ட்டு கேஸுன்னு போகிறது, இல்லாட்டி என்னத்தை கொண்டு அந்த இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜாதக ரீதியில் பார்த்தாலே தெரிஞ்சிடும். அந்த பொண்ணுக்கு என்ன மாதிரி அமைப்பு இருக்குது, அவருக்கு என்ன மாதிரி அமைப்பு இருக்குது, அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இந்த பொண்ணுடைய லக்னாதிபதி அவருடைய ஜாதகத்தில் எங்கே உட்காந்துருக்கார், அந்த பையனுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி இந்த பொண்ணோடைய லக்கணத்தில் எங்கே உட்காந்துருக்கிறார். மெயின் மாற்று கருத்துலாம் கிடையாது. அந்த பையனுக்கு லக்கணம் என்ன, அந்த லக்கணத்துக்கு அதிபதி இந்த பொண்ணோடைய லக்கணத்தில் எங்கே உட்காந்துருக்கார் ஒன்று. அதே மாதிரி இந்த பொண்ணுக்கு லக்னம் என்ன, இந்த பொண்ணோடைய லக்னாதிபதி அவர் பையனுடைய ஜாதகத்தில் எங்கே உட்காந்து. அதே மாதிரி பனிரெண்டு கட்டத்திலையும் நிறையா பேர் சொல்லுவாங்க, பாவர் இருக்கக்கூடிய இடத்துல பாவர் இருந்தால் நன்மைன்னு. கிடையவே கிடையாது. என்னுடைய அனுபவத்தில் அது கிடையாது. இப்போ ரெண்டாம் பாகத்தில் பொண்ணோடைய ஜாதகத்தில் பாவக்கிரகங்கள் இருக்குது, சனி செவ்வாயோ இல்லை சனியோ இந்த மாதிரி பாவர் இந்த மாதிரி இருக்கிற இடத்துல அதே இடத்துல பாவர் இருக்கலாமா அப்படின்னா அது எப்படி? இப்போ மீண்டும் தசாபத்தியோ நடக்கும்போது ஏதோ ஒன்று நடக்கும்போது அந்த பாவத்துவம் கூடித்தானே வரும். அந்த இடத்துல ஒரு இயற்கை சுபரான ஒரு கிரகத்தை தூக்கி போடும்போது அந்த கலந்துருக்கணும் ரெண்டு பேர்த்து கட்டத்தையும். நம்ம கலவையாக பார்க்கும்போது எப்படின்னா, இப்போ பன்னிரெண்டு கட்டமாக பார்க்குறோம், அங்கே இருபத்தி நாலு கட்டமாக பார்க்கணும். ஒம்பது கிரகமாக பார்க்குறத பதினெட்டு கிரகமாக எடுக்கணும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ரெண்டு ஜாதகத்தை அப்படியே வைக்கணும். இந்த பன்னிரெண்டு கட்டத்துலேயும் அந்த பன்னிரெண்டு கட்டத்துலேயும் கிரகங்கள் எங்கே எங்கே இணைஞ்சிருக்கு, ஒருவருடைய கட்டத்தில் பாவக்கிரகம் இருக்க வேண்டிய இடத்தில் இன்னொருடைய ஜாதகத்தை அதே பாவகத்தில் சுபக்கிரகங்கள் இருந்தால் நன்மை. சரிங்களா? நிறைய விஷயங்கள் பார்க்கணும். இங்கே பொறுத்தா அப்படின்னாவே அங்கே காலில் என்னமோ எங்கள் ஊர் கிராமத்தில் தான் சொல்லுவாங்க, இவன் சுடுதண்ணியை காலில் ஊற்றிட்டு வரான்டா அப்படின்னு, வந்த உடனே பறக்கிறேன் அப்படின்னு, அந்த மாதிரி தான் வர்றாங்க. ஒரு ஆணும் பொண்ணோடைய வாழ்க்கை இது ஆயிரங்காலத்து பயிர். ஆயிரங்காலம்னா இன்னொரு ஆயிரம் வருஷத்துக்கு வாழுமான்னு கேட்க வேணாம். இது வந்து ஒரு சொல்லுவாங்க முன்னோர்கள், ஆயிரங்காலத்து பயிர்னு. ரெண்டாவது வந்து இவங்க வந்து திருமணமாகி அவங்க ரெண்டு பேரும் மனசும் ஒற்றுமையாகி சந்தோஷமாக வாழ்ந்து இவங்க புது வாழ்க்கையை தொடங்கி இவங்களுடைய சன்னதி விருத்திப்படுத்தி எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, குடும்பத்துக்கு வாரிசை கொடுத்து நான் அதுகளை படிக்க வச்சு அப்படியே போய்கிட்டே இருக்கணும், வண்டி ஓடிக்கிட்டே இருக்கணும்ல. அப்படிங்கும்போது உங்கள் ரெண்டு பேர்த்தோடைய ஜாதகத்தை நல்லா அலசிப்பார்.
பொருத்தத்தை மட்டும் பார்க்குறாங்க. அதை நான் அந்த இடத்துல யாரையுமே குறை சொல்லலை. எல்லா ஜோதிடர்களுக்குமே நல்லவர்கள் தான், எல்லாருமே நல்லா தான் பார்க்குறாங்க. இந்த வர்றவங்க அவசரப்படுத்திட்டு, ரெண்டாவது காசு கொடுக்க பயப்படுறாங்க, ஒரு காரணம். சில ஜோதிடர்கள் வந்து அவர் நூறுரூவா தானே வாங்குறாரு, நீங்கள் என்ன இவ்வளோ வாங்குறீங்க, அங்கே தான் விஷயமே இருக்குது. இதில் இவங்களேன்னு சில பேர் வந்து அவங்களே அந்த புஸ்தகத்தை வச்சுக்கிறாங்க, பார்க்குறாங்க. அது பார்க்கணும். அதில் நான் அந்த இடத்துல நான் குறை சொல்லலை. பத்து பொருத்தமும் தேவைதான். இதுக்கு மேலே இந்த கட்டங்களை ஆய்வு பண்ணணும், தசாபுத்தி ஆய்வு பண்ணணும். கோச்சாரத்தில் இப்போ கோச்சாரத்தில் அதுவும் ஒரு இருபது ச அதாவதுங்க எல்லாம் கலந்தது தான். திருமணத்துக்கு சாப்பிட போகிறோம், அங்கே இத்தனை ஐட்டம்ஸ் வச்சுட்டு நம்ம இலையில மட்டும் ஒரு ரெண்டு ஐட்டம்ஸ் விழுகலைனாக்க நம்ம மனசு என்ன இருக்கும்? பொதுவாக நம்ம சாப்பிட்றோம் சாப்பிடல, அது அப்பேற்பட்டது. எல்லா அமைப்பும் தான் வேணும். அதாவது எல்லாம் கலந்தது தான் ஒரு இது. இப்போ திருமண நிகழ்ச்சி, இப்போ திருமணத்தை பற்றி பேசுகிறோம், திருமண நிகழ்ச்சி வைக்கிறோம், அங்கே மைக் செட்டு, மேலதாளம், டெக்கரேஷன், அந்த மே மேடைக்கு அலங்கார பொருள்கள் எல்லாமே சேர்ந்ததாக ஒரு திருமணம். ஒன்று இல்லாட்டி ஒன்று அது கொஞ்சம் இதாக இருக்காது. அதே மாதிரி தான் எல்லா விஷயத்தையும் திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது பார்க்க வேண்டும். இந்த ஏன் அப்படி கொண்டு வரேன்னா இதில் நிறைய இது நடக்குது. சரி ரைட், நம்ம வந்த விஷயத்துக்கு வருவோம். அப்போ கணவன் மனைவி பிரிவினை பற்றி பார்ப்போம். ஏன் அப்படின்னா சந்தேகப்படுறாரு அப்படின்னாக்கும், பொதுவாக சந்தேகம் மனைவி மேலே ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் பார்க்கும்போது அந்த பெண்ணுக்கு இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி பன்னிரெண்டாம் இடமோ அல்லது ஆறு எட்டாம் இடமோ இல்லை லக்னத்துக்கு பாதகாதிபதி மாரகாதிபதியோ இல்லது அஷ்டம சனி சென்ம சனி, ஏழரை சனினா ஏழரை வருஷம் இருக்குன்னா செம்மத்தில் போகிற சனியோ அஷ்டம சனியோ வரும்பொழுது ஏதாவது ஒரு பிரச்சனையில் கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும். அதில் வந்து இப்போ இதுதான் சந்தேகம்தான் படுறாருன்னா அவருக்கு அதுக்கு தேவை பிரச்சனைங்க. சரி பார்ப்போம், இப்படியே இப்போ பேசிக்கிட்டே போனால் அதே போயிடும். இப்போ இந்த ஒரு நம்ம வந்து ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தை எடுத்திருக்கோம். அந்த பெண்ணு வந்து பிறந்த தேதி நாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. ஏகதேசம் போன வீடியோ ஒன்று போட்டோம் இல்லை முன்னாடி, இதுக்கு முன்னாடி அதுக்கு இதுக்கு வந்து இருபத்தி ஒரு நாள் வித்தியாசம். அது இருபத்தி அஞ்சு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. இந்த வீடியோ வந்து போடுறது வந்து நாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. ஏகதேசம் அவ்வளோதான் வித்தியாசம். சரி பார்ப்போம். வருஷங்கள் ஒன்று. பிறந்த நேரம் வந்து பதினொன்று இருபத்தி ஏழு இரவு. மீண்டும் அந்த பிறந்த தேதியை சொல்லிடுறேன் அப்படின்னு. நாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, பிறந்த நேரம் இரவு பதினொன்று இருபத்தி ஏழு, பிறந்த ஊர் மதுரை. சரி, சதய நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. அப்பா வந்துருச்சு சதயம்னாவே கும்பம், இது கும்பம் வந்துருச்சுங்களே ஐயா. ஆ ரைட்டு, வரணும் சொல்லும்போது அப்படி தானே வரணும். எந்த காலகட்டத்திலலாம் வரும் பிரச்சனைன்னு.
இப்போ அந்த ராசி கட்ட ஸ்க்ரீனில் வருது. லக்ன ராசி ரெண்டுமே கும்பம் தான். இரண்டாம் இடத்துல யாருமே இல்லை. நாலாம் இடத்தில் சூரியன் புதன், ஐந்தில் கேது, ஆறில் குரு சுக்கிரன் செவ்வாய். ஆறாம் இடத்தில் குருவும் சுக்கிரனும் செவ்வாயும், பதினொன்றாம் இடத்தில் ராகு, பனிரெண்டாம் இடத்தில் லக்னாதிபதியான சனி ஆட்சி பெற்று வக்கரம் பெறுகிறார். இருந்தாலும் இயற்கை சுபரான இயற்கை சுபரான உச்சம் பெற்ற குருவும் குருவோடு சேர்ந்த சுக்கிரனும் அங்கே சனியும் பார்க்கிறார்கள். பன்னிரெண்டாம் இடத்தை லக்னாதிபதியவும் பார்க்கிறார்கள். லக்னாதிபதியை குரு பார்க்கறது நன்மை. இந்த இடத்துல வந்து லக்கணத்தில் சந்திரன் அந்த இடத்துல இருக்கிறது நன்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா அது அப்புறமா பார்த்துக்குவோம். அதெல்லாம் அதான் நிறைய அப்படியே அலச வேணாம். இப்போ நடக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பொண்ணுக்கு முப்பது வயசுல இருந்து சனி தசை தொடங்கிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து லக்னாதிபதியான சனி தசை தொடங்கிருச்சு. அவர் எங்கே இருக்கிறார்? பன்னிரெண்டாம் இடம். பன்னிரெண்டாம் இடத்துல யாரெல்லாம் தொடர்பு கொள்கிறாங்க? சுக்கிரனும் குருவும் செவ்வாயும். அப்போ இது நல்ல பலனை செய்யுமா? லக்னாதிபதி தான் ஆட்சி பெற்று வக்கரம் பெற்றிருக்காரியா. பன்னிரெண்டாம் பாவகம். நான் தான் சொல்லிட்டேன்ல, இதில் இந்த இடத்துல விரய செல விரயத்தையும் எடுத்துக்கலாம், சுகபோகத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். அந்த சுகபோகத்தை அதை கொச்சப்படுத்தி அங்கே பிரச்சனை வர்ற இடம். செம் இந்த இந்த ஜாதகருக்கு ஏழரை சனி வேறு அந்த காலகட்டத்தில் நடக்குது. செம்மச்சனி அதை எடுத்துக்குவோம். செம்மத்துலேயும் போகுது. என்ன நட்சத்திரம்னா சதயம். சதயத்தில் அந்த காலகட்டத்தில் சதய நட்சத்திரத்தில் செம்மத்தில் சனியும் போகுது. சனி தசையும் நடக்குது. சனி தசையில் என்ன புத்தின்னு பார்க்கணும்ல, பார்ப்போம். சனி தசையில் வந்து அந்த காலத்தில் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிரச்சனை நடக்கும்போது சனி தசை, சனி புத்தி, சனி தசை, புதன் புத்தி ரெண்டுமே சரி. இந்த லக்கணத்துக்கு புதனும் சனியும் நண்பர்கள் தானப்பா. இப்போ புதனில் ஏன்னா புதன் எங்கே உட்காந்துருக்கேன்? நாலாம் இடத்துல தான் நான் உட்காந்துருக்கேன். நாலாம் இடம் என்ன? குடும்பம், ஒழுக்கத்தை கொடுக்கக்கூடிய இடம். அப்போ இந்த பொண்ணு நம்ம அவங்க ஜாதகத்தை வச்சு ஒழுக்கம் தவறுவாங்களா அப்படி இப்படின்னு ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். ஒரு பெண்ணு தான். இந்த இடத்துல கெட்ட பேர் வருது பாருங்க அவங்க பெண், அந்த பெண்ணுக்கு. குற்றம் செஞ்சாங்களோ செய்யலையோ அது நம்ம அங்கே ஆராய்ச்சிக்கே போக வேண்டாம். ஏன்னா நம்ம கூட பிறந்திருக்காங்க பெண்ணு, நம்மளை பெற்றது ஒரு பெண்ணு தான். நம்ம ஒரு பெண்ணை பெண்ணை மட்டும் வச்சுக்கிட்டு ஜாதகத்தில் ஆய்வுக்கெலாம் போகக்கூடாது, அது தவறு ஆகிப்போயிடும். இந்த இடத்துல அவங்களுடைய பேர் கெடுது பாருங்க. அது எப்படியாப்பட்ட பேர்? ஒழுக்கக்கேடு, ஒழுக்கம் கெட்டவள். அது எவ்வளோ ஒரு அசிங்கமானது. அதாவது ஒரு பெண்ணுக்கு வந்து வேற எதையும் தாங்கி கொள்ளுவாங்க. இந்த ஒழுக்கக்கேடு உள்ளதுன்னு சொல்லிட்டாவே அதில் கணவன் சந்தேகப்பட்டுட்டாலும் அவங்களால நிம்மதியாக தூங்க முடியாது. தூக்கத்தை கொடுக்கக்கூடிய இடம் பன்னிரெண்டாம் இடம். தலையான்லாம் நனைஞ்சு போயிடும் அழுது அழுது. ஏற்கனவே கும்பம் இல்லையா, எதுலேயுமே உயர்ந்த சிந்தனையாக இருக்கணும், உயர்ந்த எண்ணங்களாக இருக்கணும், உயரமான ஆளுகளுடைய பழக்க வழக்கம் வச்சுக்கணும், கௌரவமாக இருக்கணும், எதுலேயுமே முதலுமே இருக்கணும். ரொம்ப பயங்கரமாக கணக்கு கூட்டுற கும்பம் இல்லைங்களா? அவங்கள போய் இப்படி சொல்லும்போது என்ன ஆயிரும்? பொதுவாக இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து அசிங்கம், கேவலம், துன்பம் அதெல்லாம். சரி, இது ஏன் அப்படின்னா அந்த பன்னிரெண்டாம் இடம். அதே மாதிரி செம்மச்சனி வேறு, கதவை அடைச்சிக்கிட்டு அழுக வேண்டியது, வேறு வழியே இல்லை. இதில் வந்து வர்றவங்களாம் வந்து ஐயா எந்த பரிகாரம் ஏதாவது சொல்லுங்கள், பரிகாரம் ஏதாவது சொல்லுங்கன்னாக்கும் ஒரே வழி தெய்வ பிரார்த்தனை. அது எந்த தெய்வத்தை இருந்தாலும் பிரார்த்தனை பண்ணுங்கள். இப்போ சனின்னா யாருங்க ஐயா? நீங்கள் சொல்லும்போது அப்படி தானே சொல்லிடுறேன். சனின்னா நமக்கு வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறது, சனி பிடிச்சவன்கிட்ட போய் ஆஞ்சநேயரும் விநாயகரும் கும்பிட்டாக்கும் வந்து சனி தோஷம் நீங்கிரும், அது வந்து இதாக இருக்கணும். ரைட்டு, அது தப்பே கிடையாது, கும்பிடலாம், தாராளமாக கும்பிடலாம். ஆனால் இந்த பாதிப்பு வராமல் இருக்குமா அப்படின்னா கம்மியாக இருக்கும். நம்ம தெய்வத்தை போய் கும்பிட்டோமே அப்படின்னு ஒரு மன நிறைவு இருக்கும் ஒன்று. ஆனால் அது நடக்க வேண்டியது நடந்துக்கிட்டு இருக்கும் ஒன்று. இதில் மன அமைதி கிடைக்குமான்னா தாராளமாக கிடைக்கும். நம்ம போய் சாமி கும்பிட்றோம், மன அமைதி கிடைக்கும், நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இது இப்படித்தேன் அப்படின்னு, சரி விட்றா அப்படின்னு ஒரு மன அமைதி கிடைக்கும். அதுக்கு தான் இங்கே சனிக்கிட்டேயும் சனிக்கு இந்த மாதிரி சனி தசை, ஏழரை சனி, இந்த மாதிரி செம்ம சனி, கான்ஸ் இந்த அஷ்டம சனி இப்படிலாம் வரும்போது விநாயகர் ஆஞ்சநேயரை போய் சொல்கிறோம். அதுக்கு மேலே சனி பகவான்கிட்டே போய் நம்ம போய் சரணகடி ஆயிடணும். என்னால் முடியலப்பா, விளக்க போட்டு அவருக்குள்ளே நல்லெண்ணெய் விளக்க போட்டு என்னையை காப்பாற்றி கொடு, என்னால் உன்னுடைய உக்ரத்தன்மை இல்லாட்டி வக்ரத்தன்மை எங்களால் தாங்க, உக்ரம் அப்படின்னா கோவம், உக்ரத்தன்மை எங்களால் தாங்க முடியல, என்னால் தாங்க முடியல, என்னையை விட்டுட்டு நான் வாட்டில் சிவனேன்னு இருக்கிறேன், அங்கே சிவனேன்னு என்னன்னா என்ன சிவனை வந்துடுறாரு அப்படின்னு ஒரு சாமி இறைவ நம்பிக்கையோடு இருக்கும்போது வந்துடும். அதுக்கு மேலே இருக்காங்க ஐயனார், கருப்பு கொடுத்தன ஐயப்ப சாமி, கருப்பசாமி, இவங்கெல்லாம் வழிபட்டால் இதிலிருந்து வந்துடும். சரிங்களா? நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இந்த இதில் எதனால பிரச்சனை வந்துச்சுன்னு. நம்ம இதை பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நீங்கள் அதை இன்னும் அது தேவையில்லாத பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு வந்துட வேணாம். நான் சொல்லிட்டேன் பாயிண்ட்டு. இந்த பொண்ணுக்கு சந்தேகப்பட்டதுக்கு காரணம் என்னென்னா, பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிற சனியோட திசையும் அந்த செம்மத்தில் சனி போகிறதுனால சந்தேக புத்தி தான். கணவன் மனைவி பிரியல, அதே சொல்லிடுறேன். சந்தேக புத்தியில் மனைவி மேலே கணவருக்கு சந்தேகம்.
மனைவி எப்படி இருப்பாங்க? அவங்களுக்கு ஒரு சந்தேகம்தான், இதில் பிரிவு இல்லை. சரி, இதில் வந்து நானாக அதில் கேள்வி கேட்டு சொல்லக்கூடாதான். இதில் அப்படி ஏதாவது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா, இப்போ அவர் சந்தேகப்படுறது ஒரு லக்கம் இருக்கட்டும், தவறாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேரை கெடுக்கிறதுக்கு வேண்டிய வேணாலும் ஒருத்தன் வருவேன் சொல்லிடலாம். ஒன்றும் இல்லை, ரோட்டில் போயிட்டு அது வாட்டில் போயிட்டுருக்கோம். ஏன்னா நம்ம காலேஜில் படித்தவன் இல்லாட்டி ஸ்கூலில் படித்தவன்னு சொல்லிட்டு ஹாயின்ட்டு போவேன். இங்கே வேணா இங்கே சந்தேக புத்திக்காரர் இருக்கான் கூட. சனி எல்லாத்துலேயும் சந்தேகப்படுறவன். உட்காந்தா குற்றம், நின்றால் குற்றம், படுத்தால் குற்றம்ங்கன்னு எதுலேயும் குற்றம் கண்டுபிடிக்கிறவன் கூடயே வச்சுக்கிட்டு இருக்கிறான். அவன்கிட்ட வந்து அவன் ஹாயை சொல்லிட்டு அவன் வாட்டில் போயிடுவான். இங்கே அணிவிக்கிறது யார்? அது ஏதோ ஒரு பழக்க தோஷத்தில் ஆகி சொல்லிடும். அது எப்படி இல்லாமல் வந்துடுமா? அப்புறம் அவன் யார்? அவனுடைய நம்ம என்ன சொல்லணும்னா ஜாதகத்தை அவருடைய எல்லாத்தையும் எடுத்து இப்படித்தான் பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இது இந்த மாதிரி பிறந்தால் எல்லாத்துக்கும் வருமா அப்படின்னா வேறு வேறு மாதிரி வந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து என்னதான் பிரச்சனை இருந்தாலும் இன்னொன்று சொல்லிடலாம், ஒரு நல்ல செய்தி சொல்லிடலாம், கணவன் மனைவி பிரிவு வராது. அதுதான் இங்கே பெரிய விஷயமேனு. என்னைய பார்த்தா இவ்வளவு பிரச்சனை ஆகிட்டு இருக்கு, நீங்கள் என்ன பெரிய குண்டை தூக்கி போடுறீங்கன்னு எப்படி பிரிப்பார்? லக்னாதிபதி இல்லைங்களா? பன்னிரெண்டாம் இடத்துல யார் தொடர்பு கொள்கிறா? ரெண்டு சுபர் இருக்காங்கல்ல, அப்போ தாங்கிக்கொள்ளும். அப்புறம் அப்போ சனிக்கு அடுத்து புதன் கேது சுக்கரன்லாம் வரும்போது போடா செகண்டு போயிடும். சனி தசை சுக்கிரன் புத்திலாம் நீ உன் குணம் இப்படித்தேன்னு என்னமா சொல்லிட்டு போடான்னு. சரிங்களா? அதனால் இந்த மாதிரிலாம் நடக்கும். அம்மா நம்ம ஜாதகத்தை ஆய்வு பண்ணும்போது நிறையா விஷயங்கள் பார்க்கணும். அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க, ஐயா அந்த சனி என்ன சாரம் வாங்கியிருக்கு அப்படின்னு பார்த்துருவோம். அதுவும் கூட பார்ப்போம். இவ்வளோ பார்த்தாச்சுல்ல, சனிக்கு சாரநாதன் யார்? திருவோணம், சந்திரனோட சாரம் தெளிஞ்சிச்சு. அவன் ஏற்கனவே இங்கே சந்தேகக்காரன் யார்? இந்த சனி எல்லாத்துலேயும் குற்றத்தை கண்டுபிடிக்கிறவன். இதுலேயும் மனோகாரகனான சந்திரன் சேர்ந்துச்சுன்னா என்ன ஆகும்? அவன் அந்த சந்திரன் யாருன்னு கேட்டால் இந்த லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துக்கு அதிபதி. முடிஞ்சு தொலைஞ்சு. இங்கே ஆறாம் இடத்துக்கு அதிபதி இங்கே லக்கணத்திலே உட்காந்துருக்கேன். இருந்தாலும் நம்ம அந்த சந்திரனுக்கு அந்த அந்த கான்செப்டே போவோம்னா சனிதான். சனியோட சனி சந்திரனோட சாரம் வாங்கியிருக்கேன், இங்கே வக்கரம் பட்டிருக்கான். சனியை வந்து பன்னிரெண்டாம் பாவகத்தில் இருக்கிறான். பன்னிரெண்டாம் பாவகம் நிம்மதியை தூக்கத்தை கெடுக்கக்கூடிய இடம், தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடிய இடம். அந்த இடத்துலலாம் கெடுக்கணும் தவறாக. அதுக்கு மேலே உள்ளே போவானா சரிங்களா? அப்போ என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் அடுத்தவங்கள்ட்டையும் சொல்லலாம். இந்த திருமணம் பண்ணும்போது பொருத்தம் பார்க்கும்போது தயவு செய்து அந்த நீங்களாம் அந்த செல்லுலலாம் அந்த ஆப் இருக்குது, இந்த தமிழ் காலண்டர் இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே இருக்குது. திருமண மேட்சிங், இந்த என்ன மேட்சிங்கு, மேரேஜ் மேட்சிங் என்னமோ நமக்கு இங்கிலீஷ் வராதுல்ல, அந்த மாதிரிலாம் இருக்குது. அதில் நீங்கள் பார்த்துட்டு உடனே இது ஓகே அப்படின்னம்னா கிடையாது. நான் சொன்ன மாதிரி நிறைய ஆய்வு பண்ணணும், டைம் எடுக்கணும். நீங்கள் வாட்டில் அவசரப்பட்டுக்கிட்டு வந்தவொடனே ரைட் எத்தனை பொருத்தங்க இருக்குது மார்க் மாதிரி, இப்போ அறநூறுக்கு இப்போ ஐநூற்றி சில்லறை வாங்கின மாதிரி மார்க் மாதிரி இங்கே வந்துட்டு பத்துக்கு எத்தனை இருக்குது அப்படின்னு போயிட்டாங்கன்னா ஆஹா நாங்கள் நாங்கள் கேரண்டி கிடையாது. அது என்னைய மாதிரி ஜோதிடர் கேரண்டி கிடையாது. நீங்கள் வந்தோடனே பத்துக்கு எத்தனை இருக்குது பன்னெண்டுக்கு எத்தனை இருக்குன்னு போயிட்டீங்கன்னா நிறைய ஆய்வு பண்ணணும். ரெண்டு ஜாதகத்தை ஆய்வு பண்ணி ரெண்டு ஜாதகம் காசு கூட கொடுங்க. கல்யாணத்துக்கு அவ்வளோ செலவு பண்ணுறீங்க தேவையில்லாமல், விலை விரைய செலவு, தேவையில்லாத செலவு நிறையா இருக்குது. அதை ஒரு ஜோதிடருக்கு கொடுங்க, அவங்க சாப்பிட்டு போட்டோம். ஆ சரி பாப்பா, நிறையா பேச வேண்டி வரும். அப்போ நமது யூடியூப் சொந்தங்கள் அனைவரும் வளமுடன் வாழ்வீர்கள், நன்றாக இருப்பீர்கள். நன்றி.